பொங்கல் வாழ்த்து. தாய்ப்பால் ஊட்டும் தாயும் ஏர் ஓட்டும் விவசாயும் தன் வேர்வை துளிகளால் உழைக்கிறார் அயராமல். பாடுபட்டு பாடுபட்டு உழைக்கும் விவசாயி. விவசாயி தலை நிமிர நெற்கதிர் தலை சாய்க்க வந்ததோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். தேங்காய் உடைத்து வெற்றிலை பாக்கு வைத்து மஞ்சள் நிற வாழைப்பழம் சேர்த்து விளக்கு ஏற்றி வாசனை தூபம் உலா வந்தது. வந்ததோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். வாசலில் வண்ண கோலமிட்டு பருத்தி மாரை எரியவிட்டு கதிரவனை வழிபட்டு குலவை சத்தமிட்டு வந்ததோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். பச்சரிசி அச்சு வெல்லமும் பசும் நெய்யும் உடைத்த முந்திரியும் சுவை மிகு திராட்சையும் வாசமிகு ஏலமும் கமகம என சுவை சுவையென கமகம என சுவை சுவையென தித்திக்கும் பொங்கல் தைப்பொங்கல். அக்கறையோடு செய்த சர்க்கரை பொங்கல் இனிக்குதே இந்த தை திங்கள். கரும்பை துண்டுகளாக்கி அதன் கணுவை தகர்த்து பற்களால் கடித்து நாவினால் சுவைத்து தித்திக்கும் பொங்கல் தைப்பொங்கல். அத்துணை காய்கறிகளில் அவியல் செய்தும் கூட்டும் பொரியலும் கிழங்கு வகைகளும் பனங்கிழங்கு அவித்தும் படையல் ஓரம் வைத்தும் கல்யாண பூசணியில் கறி செய்தும் தலைவாழை இலை போட்டும் பதார்த்தங்கள் பலவகை செய்தும் சொந்தங்கள் ஒன்று கூடி வந்ததோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். பரிமாறி பரிமாறி வயிறார வயிறார உளமாற உளமாற பொங்கலோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். பரிமாறி பரிமாறி வயிறார வயிறார உளமாற உளமாற பொங்கலோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். அன்புக்கு அரணாக உழைக்கும் கரமாக தவத்தின் பணியாக, அன்புக்கு அரணாக உழைக்கும் கரமாக தவத்தின் பணியாக பாடுபடும் விவசாயிக்கு ஆனந்த கண்ணீரை கங்கை நீராக்கி, ஆனந்த கண்ணீரை கங்கை நீராக்கி, கங்கை நீரை மல்லிகை மொட்டுக்களாக்கி, மல்லிகை மொட்டை நன்றி காணிக்கையாக்கி விவசாயியின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். பொங்கலோ பொங்கல் தித்திக்கும் தைப்பொங்கல். அன்புடன் மணிகண்டராசு.